கணேமுள்ள சஞ்சீவ நீதிமன்றத்தில் வச்சு சுடப்பட்ட விடயம்தான் இலங்கையில பரவலாக பேசப்படக்கூடிய ஒரு விடயமாக இருக்குது. இந்த சந்தர்ப்பத்தில் ஞானசார தேரரும் வெளியால பிணையில வந்திருக்கிறாரு. கொழும்பு உயர் நீதிமன்றம் அவருக்கு பிணை வழங்கி இருக்குது. என்னன்னு சொன்னால், கடந்த காலம் உங்களுக்கு தெரியும், முஸ்லிம் மதத்தை, அதாவது இஸ்லாமிய மதத்தை இழிவுபடுத்தின காரணத்துக்காக வேண்டி, இஸ்லாமிய மதத்தை தாக்கிய காரணத்துக்காக வேண்டி இவருக்கு வழக்கு பதிவு செய்யப்பட்டு ஒன்பது மாத காலங்கள் சிறை தண்டனை வழங்கப்பட்டுச்சு. அந்த சிறை தண்டனைக்கு எதிராகவும் தன்னை பிணையில் விடுமாறும் அவர் தாக்கல் செய்த காரணத்தினால கொழும்பு மேல் நீதிமன்றம் அவருக்கு பிணை வழங்கியிருக்கிறாங்க. இந்த சந்தர்ப்பத்தில் ஞானசார தேரர் அவர்கள் வெளியில வந்திருக்கிறாங்க அப்படின்றது இன்றைய ஹைலைட்டான ஒரு விடயமா இருக்குது. அதோட நீங்க பாத்தீங்களா இருந்தா இந்த சஞ்சீவோட பிரச்சனை, கணேமுள்ள சஞ்சீவ் அவர்களை வந்து இங்க கோர்ட்ஸுக்கு கொண்டு போன சந்தர்ப்பத்தில் ஒரு டிராமான்ற விஷயம் எல்லாம் நமக்கு தெரியும். அதோட வந்துட்டு இசாரா செவ்வந்தி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இருபத்தைந்து வயது பெண்மணியை இதுவரைக்கும் தேடிக்கொண்டிருக்கிறாங்க. விசேடமாக ஐந்து போலீஸ் படைகளை போட்டு அதிகமாக தேடப்பட்டு கொண்டு வந்துருச்சு. இந்த சந்தர்ப்பத்தில் கொஞ்சம் பேர் சொல்லியிருந்தாங்க என்னன்னு சொன்னா, மத்துகம பிரதேசத்தில் இவங்க இருக்கிறதாக சில தகவல்கள் போலீஸுக்கு போன காரணத்துக்காக வேண்டி மத்துகம பிரதேசத்தில் நேற்று இரவு தினம் வந்துட்டு போன வான வந்த வாகனங்கள் எல்லாற்றையுமே வந்துட்டு செக் பண்ணியிருந்தாங்க. இப்போ எனக்குள்ள இருக்கிற கேள்வி, உண்மையிலேயே ஏற்கனவே உங்களுக்கு தெரிந்த அந்த குடுசலிந்து அதே மாதிரி பொடிலசி அவங்களோட விஷயம் ஏற்கனவே விசாரிக்கப்பட்டிருந்துச்சு தானே. இப்ப அவங்களுக்கு பாஸ்போர்ட் எல்லாம் ரத்து செய்யப்பட்டு அதோட வந்துட்டு இந்த போலீஸ்காரவங்க வந்துட்டு போலீஸ்காரங்களோட பாதுகாப்புல அவங்கள வெளியில விட்டுருந்தாங்க, பிணை கொடுத்திருந்தாங்க. ஆனா திடீர்னு போல என்ன செய்யல, காணாம போயிட்டாங்க. விளங்கிட்டா? குடுசலிந்து பொடிலசியை காணாம போயிட்டாங்க. அதுக்கு பிறகு பார்த்தா வெளிநாட்டுல துபாயில இருந்ததாகவும் இந்தியாவில வச்சு அரெஸ்ட் பண்ணதாகவும் அதுக்கு பிறகு மறுபடியும் இங்க இலங்கை கொண்டு வந்ததாகவும் தகவல்கள் நாம ஏற்கனவே நம்ம நியூஸ்லயும் சொல்லியிருக்கிறோம். ஏற்கனவே அந்த மாதிரி நடந்துச்சு. இதே மாதிரி இந்த குற்றவாளியான யாரு, இந்த துப்பாக்கிதாரருக்கு உதவி செய்த இந்த இசாரா செவ்வந்தின்னு சொல்லக்கூடிய இந்த இருபத்தைந்து வயது பெண்மணி இப்ப இலங்கையில தான் இருக்கிறாவா அல்லது வெளிநாட்டுக்கு போயிட்டாவா அப்படின்றது ஒரு சந்தேகமா இருக்குது. எனக்கும் ஒரு அப்படி ஒரு கேள்வி ஒன்று இருக்குது. இல்ல மாறு வேஷம் போட்டு போயிட்டாவா அப்படின்ற ஒரு விளக்கம் ஒன்று இருக்குது. நீங்க அவங்களை கண்டுபிடிச்சு கொடுத்தா போலீஸ் சொல்லுது என்னன்னு சொன்னா, போலீஸ்ல இருந்து வரக்கூடிய வரிப்பணம் இருக்குது தானே, அதாவது போலீஸ்ல வந்துட்டு ஒரு பணம் ஒன்று சேரும், நிதி ஒன்று சேரும், போலீஸ்ல நிதி ஒன்று சேரும். அந்த நிதியில இருந்து ஒரு பெரிய தொகை ஒன்றை மக்களுக்கு கொடுக்கிறதாகவும், அப்படி இசாரா செவ்வந்தியை காட்டி கொடுக்கிறவங்களுடைய பாதுகாப்பு சம்பூர்ணமாக நூற்றுக்கு நூறு வீதம் போலீசார் பாதுகாப்பாங்க அப்படின்னு சொல்லி உங்களுடைய ரகசியங்களை வெளியால சொல்ல மாட்டாங்க அப்படின்னு சொல்லியும் போலீஸ் தெரிவிச்சிருக்கிறாங்க. இப்போ எனக்கு இருக்கிற கேள்வி எனக்கு இருக்கிற கேள்வி என்னன்னு சொன்னா, உதாரணமா நான் இசாரா செவ்வந்தியை பார்த்துட்டேன், கண்டுட்டேன். இப்போ நான் போலீஸுக்கு கால் பண்றேன். ஹலோ சார், இந்த இந்த இடத்துல தான் நிக்கிறாங்க அப்படின்னு சொல்றேன். அவங்க வராங்க, என்னுடைய பாதுகாப்பை அவங்க உறுதிப்படுத்துறாங்கன்னு வச்சுக்கொள்ளுமே, அவங்கள கண்டுபிடிக்க போறாங்க. இப்போ இந்த சந்தர்ப்பத்துல இந்த போலீஸ் இங்க வாரத்துக்கு முதல் நான் தான் இவ போலீஸுக்கு காட்டி கொடுத்தேன் அப்படின்ற தகவல் இசாரா செவ்வந்திக்கு போனா என்ன இசாரா செவ்வந்தி போட்டு தள்ள மாட்டாவா? இல்ல, உதாரணத்துக்கு நான் சொல்றேன் என்னன்னு சொன்னா, இப்ப ஒரு பெண்மணி கோர்ட்ஸுக்குள்ள வந்து, நல்லா ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்களா, ஒருத்தர் டை கோட் கட்டி கோர்ட்ஸுக்குள்ள வந்து வக்கீல்கள் இருக்கக்கூடிய ஒரு சீட்ல உட்கார்றார். அதே சந்தர்ப்பத்துல இன்னொரு பெண்மணி சட்ட புத்தகத்துக்குள்ள துப்பாக்கியை ஒளிச்சிட்டு வந்து அதே கோர்ட்ஸுக்குள்ள அவவும் ஒரு சட்டத்தரணி மாதிரி அதுக்குள்ள நுழைகிறார். நுழைஞ்சி அவர்கிட்ட துப்பாக்கியை கொடுத்து அவர் சரியாக அந்த அவரை எயின் பண்ணி ஷூட் பண்ணிட்டு வெளியால வந்து நுகேகொடைக்கு போய் உடுப்பும் எடுத்துட்டு புத்தளம் வரைக்கும் போற வரைக்கும் இந்த எட்டு மணித்தியாலம் ஒன்பது மணித்தியாலம் இந்த துப்பாக்கி ஏந்திய போலீஸ், துப்பாக்கி ஏந்திய விசேட அதிரடிப்படைகள், துப்பாக்கி துப்பாக்கி வச்சு கொண்டிருக்கக்கூடிய பாதுகாப்பு பிரிவுகள், இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு படத்தையே காட்டி அலசிட்டு, இப்ப சாதாரணமா நாமளும் தான் இப்போ ஒரு போலீஸுக்குள்ளேயோ இல்ல நீதிமன்றத்துக்குள்ளேயோ போயிட்டு துப்பாக்கி எடுத்து இப்படி சுட்டுட்டு வெளியில போக முடியுமா முதலாவது? அப்ப இப்படி போற சந்தர்ப்பத்துல எவ்வளவு விஷயங்கள் இருக்கும். இதனால இப்ப என்ன செய்திருக்காங்கன்னு சொன்னா, அங்க நின்று நாற்பது பேரை விசாரிக்கிறாங்க. என்னது, துப்பாக்கி ஏந்திய அதிரடி படைகள், விசேட அதிரடி படை அவங்களை விசாரிக்கிறாங்க. அதே மாதிரி போலீஸை விசாரிக்கிறாங்க. அதே மாதிரி சிறைச்சாலை அதிகாரிகளையும் விசாரிக்கிறாங்க. மொத்தமா நாற்பது பேருக்கு கிட்டத்தட்ட விசாரிச்சு வாக்குமூலம் வாங்கியிருக்கிறாங்க. இந்த கொலை தொடர்பாக பத்து பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. நேற்றைய தினம் எட்டு பேர் அரெஸ்ட் பண்ணப்பட்டதாக நம்ம தெரிவிச்சிருந்தோம். அதே போன்று அதற்கு பிறகு ரெண்டு பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் யார் தெரியுமா? நீர்கொழும்பு கட்டுவெல்லே கமே என்ற இடத்தை முகவரியை சேர்ந்த இருபத்தி மூணு வயதான பிம்புர தேவகே சமிந்து திவங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தரும், அதே போன்று சேசத்புர தேவகே சமந்தி அப்படின்னு சொல்லக்கூடிய நாற்பத்தெட்டு வயதான பெண்மணி, இவங்க ரெண்டு பேரும் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் யாருன்னு கேட்டா, சமிந்து யார் தெரியுமா? இசாரா செவ்வந்தியுடைய தம்பி. அப்போ சமந்தி யார் தெரியுமா? இசாரா செவ்வந்தியுடைய அம்மா. இப்ப அம்மாவும் தம்பியும் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்கிறாங்க. எதற்காகன்னு சொன்னா, இந்த குற்றச்சம்பவத்துக்கு உதவி செய்ததாகவும் இந்த குற்றச்சம்பவத்தை ஒழித்த குற்றத்திற்காகவும் இவங்களை அரெஸ்ட் பண்ணிருக்கிறாங்க. பிறகுதான் தெரிய வந்திருக்குது இவங்க அம்மாவும் தம்பியும் அப்படின்றது தெரிய வந்திருக்குது அப்படின்னு சொல்லி போலீஸ்காரர்கள் தெரிவிக்கிறாங்க. எனவே இதோட பத்து பேரை கைது செய்து வச்சிருக்கிறாங்க. ஏற்கனவே இருந்த எல்லாரையும் விசாரிச்சிருக்கிறாங்க. ஆனா என்னால ஒன்றே ஒன்று மட்டும் சொல்ல முடியும், போலீஸை விட இலங்கையில் இருக்கக்கூடிய பாதுகாப்பு படையை விட துப்பாக்கி ஏந்திய அதிரடி படையை விட முன்னிலையில இருக்கிறது இந்த கொள்ளைக்கார கோஷ்டின்னு நான் சொல்லுவேன். ஏன் தெரியுமா? அவங்க தான் அட்வான்ஸ்ல இருக்கிறாங்களே, அதான் பயங்கரமா வந்து அவ்வளவு ஜனத்துக்குள்ள அவ்வளவு பாதுகாப்பை தாண்டி வந்து ஒரு துப்பாக்கியை எடுத்துக்கொண்டு வந்து சுட்டுட்டு போலீஸையும் தாண்டி அதிரடி படையையும் தாண்டி தப்பிச்சு போறதா இருந்தா எவ்வளவு பிளானிங், எவ்வளவு ஒரு ஒரு டெக்னிக்கல், எவ்வளவு பெரிய ஒரு விஷயத்தை அவர் செய்து சாதிச்சிருக்கிறாங்க. நான் அவங்கள பாராட்டுறதுன்றது இல்ல, சொல்றேன் நான். இங்க இருக்கக்கூடிய போலீஸ் இன்னும் தேடிக்கிட்டு இருக்காங்களே, அந்த பெண்ணு மிஸ் ஆயின பெண்ணை இன்னும் தேடிட்டு இருக்காங்க. அப்ப இன்னும் கண்டுபிடிக்கப்படவே இல்லை. இந்த சந்தர்ப்பத்தில் நீங்க பாத்தீங்களா, அந்த போலீஸ்ல வேலை செஞ்சவர் இருக்கிறாரு தானே, அந்த வேன் கொடுத்தாரு, அந்த துப்பாக்கிதாரருக்கு. அப்படி வேன் கொடுத்தவர் அக்கௌண்ட்டை செக் பண்ணும்போது அவருக்கு அறுபத்தி எட்டு லட்சம் ரூபாய் காசு அக்கௌண்ட்ல கொஞ்சம் கொஞ்சமா விழுந்திருக்கிறதாக அங்க தெரிய வந்திருக்குது. எனவே இது ஒரு கான்ட்ராக்ட் மூலமாக செய்யப்பட்டிருக்குது. வெளிநாட்டில் இருக்கிற ஒருத்தர் போன் மூலமாக இந்த மாதிரி விஷயங்கள் நடந்திருக்குது. இதுல விசேடமாக முன்னால் இருந்த இந்த முப்படையினர் முப்படையினர்ல யாரோ ஒவ்வொருத்தர் சம்பந்தப்பட்டிருக்கிற விஷயம் இதுக்கு தெரிய வருது. கடந்த காலங்களில் நடந்த துப்பாக்கி சூடுகள்ல துப்பாக்கி வழங்கி சப்போர்ட்டாக இருந்தது வந்துட்டு ஏற்கனவே இந்த முப்படைகள்ல இருந்து வெளியாள வீடுகளுக்கு பாய்ந்து சென்ற இந்த படையினர் அப்படின்ற விஷயங்கள் தெரிய வந்திருக்குது. எனவே இதற்காக வேண்டி ஏற்கனவே பாய்ந்து சென்ற ஐயாயிரம் பேர் பாய்ந்து சென்ற ஐயாயிரம் பேரை அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஏர் வைஸ் மார்ஷல் சம்பத் துய்யகுந்த அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. என்னன்னு சொன்னா, அந்த ஐயாயிரம் பேரையும் நீங்க அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது ஏற்கனவே இந்த முப்படைகள் இருந்தாங்க தானே, ஆமியில அங்கங்க படைகள்ல இருந்தாங்க தானே, இருந்துட்டு இடையில போயிருப்பாங்க, பென்ஷனுக்கு முதல்ல வீட்டை ஓடி இருப்பாங்க தானே, அப்படி ஓடி போனவர்களை கட்டாயமாக அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எனவே நீங்க ஆமியில இருந்து பாஞ்சு போனீங்களா, நீங்க முப்படையிலிருந்து தப்பிச்சு போனாங்களா? நிச்சயமாக போலீஸ் வரும் வீட்டை கவனமாக இருங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொள்றேன் உங்களுக்கு. அதே போன்று மக்களே, நீங்களும் நிதானமாக இருந்த யாராவது சந்தோஷ சந்தேகமான ஏதாவது ஒரு விஷயங்கள் நடக்குதாக இருந்தா, ஏதாவது ஒரு இடத்துல அப்படி நடக்குமாக இருந்தா நிச்சயமாக அதை நீங்க போலீஸுக்கு உடனடியாக தெரிவிங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்டுக்கொள்றேன். அதோட இப்ப மக்களுக்கு போலீஸ் மீது இருந்த ஒரு நம்பிக்கை கொஞ்சம் கொஞ்சமா குறையிறதை நாங்க பார்க்கக்கூடியதா இருக்குது. என்ன காரணம்னு சொன்னா, போலீஸ் எல்லாம் தாண்டி போலீஸில் கண்ணுக்குள்ளே விரல விட்டு ஆட்டிட்டு போகக்கூடிய இந்த டீம் எல்லாம் இப்படி வேலை செய்யும் போது அப்படி ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. எனவே போலீஸ் துறைக்கு நான் கேட்டுக்கொள்ற ஒரு அன்பான வேண்டுகோள் என்னன்னு சொன்னால், நீங்கள் நிச்சயமாக குற்றத்தை தவறுகளை எதிர்த்து நீங்க நிக்கணும். அதற்காகத்தான் போலீஸ் படைன்னு சொல்லி ஒன்று வச்சிருக்குது. யார் யாரெல்லாம் குற்றவாளிகளோ அவர்களுக்கு நிச்சயமாக அவர்களை ஆராய்ந்து அவர்கள் சரியான குற்றவாளியை கண்டறிந்து நிச்சயமாக அவர்களுக்கு தண்டனைகளை வழங்குங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொள்றேன். நிறைய போலீஸ்கள்ல வந்துட்டு ஒரு சில போலீஸ்காரர்கள் வந்துட்டு காசை வாங்கிட்டு நிறைய தப்பான விஷயங்கள் செய்து கொண்டிருக்கிறாங்க. எனவே அந்த தப்பான வேலைகள் எல்லாம் போலீஸ் செய்யாமல் உங்களுடைய சட்டத்துக்கு, உங்களுடைய உங்களோட மனசாட்சிக்கு ஏற்ப நான் வேலைக்கு வரும்போது, இந்த வேலைக்கு நான் வரும்போது என்ன வாக்குறுதியை கொடுத்தேனோ அந்த வாக்குறுதியை நூத்துக்கு நூறு வீதம் நிறைவேற்றுவேன் அப்படின்ற உணர்வோடு நீங்கள் செயற்படுங்கள் அப்படின்னு சொல்லி போலீஸ் துறைக்கு நான் கேட்டுக்கொள்ற ஒரு அன்பான வேண்டுகோளாக இருக்குது. அதோட மக்கள்கிட்டே நான் கேட்டுக்கொள்ற வேண்டுகோள் இதுதான். நிறைய பேர் சொல்றாங்க, நான் கத்துற மாதிரி இருக்குதாம், அலற மாதிரி இருக்குதாம், குளற மாதிரி இருக்குதாம், ஒப்பாரி வைக்கிற மாதிரி இருக்குதாம் அப்படின்னு சொல்றாங்க. எனவே இந்த ஒப்பாரி வைக்கிறத, அலறத, கத்துறத ரசிக்கக்கூடிய மக்கள், நான் சொல்ற விஷயத்தை விளங்கிக் கொள்ளக்கூடிய மக்கள், நான் சொல்ற தகவல்கள் மக்களுக்கு பிரயோசனமா இருக்குது, அப்படியாப்பட்ட மக்களும் என்னுடைய நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிறாங்க. மற்ற மக்களுக்கு கஷ்டமா இருந்தா நீங்க விலகுங்க. அப்படி இல்லை நீங்க பார்த்து என்னுடைய ஏதாவது தெரிஞ்சுக்கொள்ளணும் அப்படின்னு சொன்னா தெரிஞ்சுக்கொள்ளுங்க. உங்களுக்கும் தெரிஞ்ச விஷயங்கள் இருந்தா எனக்கு சொல்லுங்க, நானும் அதை தெரிஞ்சுக்கொள்றேன் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொள்றேன் மக்கள்கிட்ட. இப்போ இந்த கணேமுள்ள சஞ்சீவோட சூட் பிரச்சனையை இதோட நாம முடிக்கிறோம். இதுக்கு பிறகு நான் பேச போறது கிடையாது. இது சம்பந்தமா இன்னும் செய்திகள் வருமா இருந்தால் அது பேசத்தான் வேண்டும். அதுக்காக நான் அப்படி செய்யறோம். எனவே இந்த துப்பாக்கிதாரரையும் இந்த டிரைவரையும் தொண்ணூறு நாட்கள் தடுப்புல வைத்து விசாரிக்கிறதுக்காக வேண்டி அந்த நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்குது. எனவே அவருக்கு விசாரிக்கப்பட்டு எது என்ன எதற்காக நடந்தது, எதுக்காக நடந்துச்சு, அவரோட இவர் கோவம் அதனால சுட்டாங்க, அது காசு கொடுத்தாங்க அப்படின்ற விஷயம் தான் வரப்போகுது. இது தொண்ணூறு நாள் வச்சு விசாரிக்க வேண்டிய அவசியம் இல்லை. குற்றம் செய்துட்டாங்கன்னு கன்ஃபார்ம் ஆயிடுச்சா இல்லையா? கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. தண்டனை வழங்க வேண்டியதானே. அதை என்ன விசாரிச்சு விசாரிச்சுட்டு இருக்கிறது. ஆனா விசாரிக்கணும் யார் தெரியுமா? இந்த போலீஸ்காரவங்க இருக்காங்க தானே, துப்பாக்கி சுடும்போது துப்பாக்கி சுடுறதுக்காக வேண்டி உதவி செய்த போலீஸ்காரர்கள் எல்லாரையும் அள்ளி கொண்டே போடணும் இல்லைங்களா? இதுல யார் யாரெல்லாம் வச்சிருக்கிறாங்களோ, நீதிபதியா இருந்தாலும் சரி, இல்ல வக்கீலா இருந்தாலும் சரி, போலீஸா இருந்தாலும் சரி, முப்படையினரா இருந்தாலும், யாரா இருந்தாலும் இவங்களுக்கு உதவி செய்த அதிகாரிகளை நிச்சயமாக ஆயுள் தண்டனை கொடுக்கணும். சும்மா இல்ல, கடூழிய தண்டனை கொடுக்கணும். அவங்க காலையில இருந்து பின்னரம் வரைக்கும் கல் உடைக்கிற வேலையோ இல்ல சீமந்தாள்ளி குலைக்கிற வேலையோ இந்த மாதிரி கஷ்டப்பட்டு வேலை செய்து வேலை செய்து வேலை செய்து வேலை செய்து அவங்களோட ஆயுள் காலம் வரைக்கும் ஜெயிலுக்குள்ள கிடக்கணும். அந்த மாதிரியான ஒரு தண்டனையை வழங்குமா மக்கள்? நீங்க சொல்லுங்க உங்களுடைய கருத்துக்கள் என்ன? மற்றும் ஒரு காலம் சந்திக்கிறேன். இது தமிழ் வாய்ஸ் நியூஸ்.